காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திடீர் ஆய்வு பள்ளி கட்டிடங்கள் நூலகங்களை பார்வையிட்டு ஆய்வு செய்தார் பள்ளி இடைநிற்றல் மாணவியின் பெற்றோரிடம் தொலைபேசியில் பேசி விவரங்களை கேட்டறிந்தார் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள வாலஜாபாத் காஞ்சிபுரம் உத்திரமேரூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் செயல்பட்டு வரும் அரசு பள்ளிகளில் திடீர் ஆய்வு மேற்கொண்டார் பள்ளி கட்டிடங்கள் குறித்தும் நூலகங்கள் குறித்தும் கேட்டறிந்து நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்து ஆலோசனைகளை வழங்கினார் மேலும் பள்ளி மாணவ மாணவிகளின் இடைநீற்றல் குறித்து பள்ளி கல்வித்துறை அதிகாரியிடம் கேட்டறிந்து பள்ளிக்கு வராமல் நின்றுபோன மாணவியின் பெற்றோருக்கு தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு அவர்களின் நிலைமை குறித்து கேட்டறிந்தார் பின்னர் அமைச்சர் செய்தியாளர்களை சந்தித்து கூறியபொழுது பார்த்து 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 பண்றீங்களா சொல்லுங்க பண்ணுறீங்களா நல்லா பாருங்கள் பண்ணியிருக்காங்க அதான் நாங்கள் வந்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் அறிவிச்சு ஒவ்வொரு துறையை சார்ந்திருக்கின்ற அமைச்சர்கள் இது போன்ற ஆய்வுப் பணிகளை அவருடைய துறை சார்ந்து செய்யும் அந்த ஒரு கட்டளை ஒவ்வொரு முறையும் என்னுடைய அமைச்சரவை கூட்டம் தான் அவர் சொல்வார் ஆக அந்த வகையில் இன்றைக்கு எங்களுடைய பள்ளிக்கல்வித்துறை சார்பாக தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளும் இது போன்ற ஆய்வுப் பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றோம் அதில் இந்த காஞ்சிபுரம் தொகுதி என்பது இரநூத்தி ஆறாவது தொகுதியாக இதுக்கு முன்பு வாலஜா ஆஃபிஸ் சென்று அங்கே இருக்கின்ற ஒரு பள்ளியை ஆய்வு செய்கிறோம் இரநூத்தி ஐந்து இரநூத்தி ஆறாவது தொகுதியாக காஞ்சிபுரம் பகுதியில் இங்கே ராணி அண்ணாதுரை நகராட்சி பள்ளியில் வந்து இன்றைக்கி இந்த ஆய்வு பண்ணி இதில் எங்களுடைய சமகர சிக்ஷாவை சார்ந்திருக்கின்ற அந்த அனுபவத்தில் இருக்கின்ற எங்களுடைய ஏடிபிசி இதெல்லாம் எங்களுடைய சிஇஓ தலைமையிலிருந்து ஆய்வு நாங்கள் நடத்திருக்கின்றோம் ஒவ்வொரு திட்டமும் எப்படி நம்முடைய மக்களை குறிப்பாக எங்களுடைய துறை சார்ந்திருக்கின்ற பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு சென்று அடைகிறது என்பதை உறுதி செய்கின்ற அளவுக்கு அதை நாங்கள் கேட்டால் செஞ்சிருக்கின்றோம் இது போன்ற ஆய்வுகளை போது அந்த ஃபீல்டு விசிட் போகும்போது தான் உண்மை நிலை என்ன என்பது நமக்கு தெரிய வரும் ஆக அந்த வகையில் தான் ஏன்னா நாங்கள் ரிவ்யூ மீட்டிங் நடத்தும் பொழுது நாங்கள் சொல்கிறது அவங்க கேட்குறாங்க அவங்க சொல்கிறது நாங்கள் கேட்குறோம் இல்லாமல் ஒரு கலந்துரையாடலாக சிஓஸ் அவங்களுடைய கருத்துக்களை சொல்லும்போது இல்லை இல்லை நான் பார்க்கும்போது இதெல்லாம் இருந்தது என்று நாங்களும் கேட்பதற்கு எங்களுக்கும் பயனுள்ளதாக இந்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது அந்த வகையில் இங்கே இருக்கின்ற இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பார்த்துருக்கோம் கற்றல் அளவு எந்த அளவுக்கு இருக்குது என்பதை பார்த்துருக்கின்றோம் திட்டங்கள் என்று வரும்போது எண்ணும் மொழ்த்தும் திட்டம் எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கின்றது பள்ளி சாராத பல பல்வேறு ஆக்டிவிட்டீஸ் இந்த கலை பண்பாட்டு கொண்டாட்டம் மற்ற மன்ற செயல்பாடுகள் என்ன அதெல்லாம் நாம் எப்படி சென்று கொண்டிருக்கின்றது என்பதை எல்லாம் கேட்டுத் தந்திருந்தோம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பொறுத்த வரைக்கும் கூடுதலாக கட்டிடங்கள் தேவைப்படுகிறது என்று நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் இளரசர் சொல்லியிருக்கிறார்கள் இந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற கவுன்சிலர் சொல்லியிருக்கிறாங்க ஸோ நம்மளுடைய டீச்சர்ஸும் என்ன ஓ கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டும் அதிகப்படியாக பிள்ளைகளோட எண்ணிக்கை அதிகப்படுத்திருக்கு என்று சொல்லியிருக்காரு இங்கே பின்னாடி நான் இருக்கேன் எனக்கு பின்னாடி இருக்கின்ற பழைய பில்டிங் அதையும் இடிச்சிட்டு நீங்கள் புதுசாக கிளாஸ் ரூம் வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள் சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி மூலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் மாதம் நம்ம அன்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொந்த நீதி ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்து அந்த சிஎஸ்ஆர் என்கின்ற அந்த திட்டத்தை தொடங்கி வைத்தார் இது வரைக்கும் ஏறத்தாழ நானூறு கோடியை அது தாண்டி இருக்கின்றது அந்த நானூறு கோடியில் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு வகுப்பறைகள் கட்டுகின்ற அந்த பணியை கழிவறைகள் கட்டுகின்ற பணி சுற்றுச்சூழல் கட்டுகின்ற பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது இங்கே கூட சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி மூலமாக அவர் தனியார் சார்ந்திருக்கின்ற அவங்களுடைய பங்கீடாக ஒரு நாலு கிளாஸ் ரூம் அது இல்லாமல் பெஞ்செல்லாம் கொடுத்துருக்கார்கள் இது இல்லாமல் கூடுதலாக கட்டிடம் கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது கண்டிப்பாக நம்முடைய ஆசிரியர்கள் நம்முடைய எச்எம்ஸ் அவங்களுக்கு என்னென்ன இன்ஃபிராஸ்ட்ரக்சர் அவங்களுக்கு தேவைப்படுகின்றதோ அதை செய்து தருவதை கடமையாக பார்க்குறேன் தனியார் பள்ளிகள் அரசு உத்தரவின் மீறி தொடர்ச்சியை விடுமுறை நாட்கள்ல செயல்படுது எத்தனை பள்ளிகள் மீது நடவடிக்கை எடுத்துக்கொண்ட நேற்று நேற்று நான் திருவள்ளூர் மாவட்டத்தில் போகும்போது அதே கேள்விதான் கேட்டார்கள் ஏற்கனவே நம்ம வந்து நம்முடைய கேள்வி முடிஞ்ச பிறகு நாங்கள் காரில் ஏறணுன்னா எங்களுடைய பிரைவேட் ஸ்கூல் டேரக்டர் நாங்கள் வந்து இதுக்கான ஒரு கணக்கீடு எடுத்து சொல்லியிருக்கிறோம் யார் யாரெல்லாம் இந்த மாதிரி மீதுகளால் அவங்களுக்கு உடனடியாக அவங்க நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கோம்னு சொல்லியிருக்கோம் நீங்கள் சொன்ன மாதிரி எத்தனை நம்பர்ஸ் என்று சொல்வதை காட்டிலும் யார் யாரெல்லாம் இந்த மாதிரி எங்களுக்கு தகவல் வருகின்றதோ வாட்ஸ்அப் மூலமாக வந்தாலும் சரி லெட்டர் மூலமாக வந்தாலும் சரி உங்களுக்கு உடனே பத்திரிகைத்துறை ஊடகத்துறை நண்பர்கள் மூலமாக வந்தாலும் சரி அதையெல்லாம் உடனடியாக இப்போ நீங்கள் செங்கல்பட்டு நீங்கள் சொல்லியிருக்கீங்க இங்கே எது எதோ நம்முடைய ப்ரைவேட் டிஓஸ் மூலமாக கணக்கீடு செய்யப்பட்டு உடனடியாக அவருக்கான நோட்டீஸ் அனுப்பி பள்ளி மாணவர்கள் வந்து நடக்கிறது நம்ம நமக்கு மேலாண்மை குழு வைத்த இது போன்ற செயல்கள்லாம் தொடர்ந்து பல இடத்துல நடக்கும் பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து பிள்ளைகளை வந்து நம்ம குற்றம் சொல்வதை காட்டணும் அவர்கள் கண்டிக்கதை காட்டணும் அவருக்கு உரிய அந்த அறிவுரைகள் அதுக்கான திட்டங்களை தீட்டுவது தான் ஒரு அரசாங்கத்துடைய கடமையாக இருக்குது ஏன்னா எல்லா பிள்ளைகளும் தெரிஞ்சு செய்கிற பிள்ளைகள் இருக்குது தெரியாம செய்கின்ற பிள்ளைகள் இருக்குதுன்னு எல்லாருமே இதில் பாதிப்படைந்துடக்கூடாது என்பதற்காக தான் எமோஷனல் வெல்பீய்க்காக நாங்கள் தனியாக எங்கள் டீச்சர்ஸ் வந்து நாங்கள் வந்து ட்ரெயின் பண்ணியிருக்கிறோம் அந்த டீச்சர்ஸ் மூலமாக ஏறத்தாழ ஏன்னா ஃபஸ்ட் நாங்கள் எடுத்தது வந்து கல்வியில் பின்தங்கிய மாவட்டம் ஒன்றியம் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி நாலு ஒன்றியங்களாக அது இருக்கின்றது அந்த நாற்பத்தி நாலு ஒன்றியங்கள் இருக்கின்ற பிள்ளைகளுக்கு தேவைப்படுகின்ற அந்த கைடையை நாங்கள் கொடுத்து எங்கள் டீச்சர்ஸ் நாங்கள் வந்து ட்ரெயின் பண்ணி அதன் மூலமாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் மாணவர்கள் வந்து பயன்பெற்று இது வெறுமன கல்வியில் பின்தங்கிய மாவட்டம் மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் இதை கொண்டு செல்கின்ற பார்த்த கட்ட பணி நாங்கள் நாங்க செய்யும் வடகிழக்கு பருவமழை வந்து தொடங்குறது இந்த தாழ்வான இடங்கள் இந்த மழை டைம்ல கூட இந்த தொல்லாம் கொஞ்சம் தண்ணி தேங்கும் எப்பவுமே மண்ணு கொட்டி வச்சிருக்காங்க தமிழகத்தில் எந்தெந்த பள்ளி தேர்வு பண்ணுறீங்க இப்போ கூந்தம் பள்ளியெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மழை பெஞ்சாலே தண்ணி வந்துடும் அந்த பகுதிக்கு குறிப்பிட்ட குந்த மாநில நாங்களே கடந்த ஆண்டே பார்த்துருப்பீங்க இது வருஷ வருஷம் இது நடக்கிற ப்ராசஸ் தான் இது புதிதாக திட்டம்லாம் இல்லை ஒரு மழை காலம் என்று வரும்போது எப்படி நேற்று நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர்களும் நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சராகலாம் ரிவியூ மீட்டிங் நடத்துறாங்களோ பொதுவாக அதே மாதிரி எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி மழை வருகின்ற காலத்தில் நாங்கள் அதுக்கான ஒரு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் பரிசு நாங்கள் கொடுத்துருக்குறோம் குறிப்பாக ஒரு பள்ளிக்கூடத்தில் இருக்கின்ற வேண்டியது குறிப்பாக ஏற்கனவே ஏதாச்சும் ஒரு கிணறுகள் இருந்துச்சுன்னா அதுக்கு ப்ராப்பராக அது மூடப்பட்டிருக்க வேண்டும் ஏதாச்சும் நம்ம போர்ட் இருந்தாங்கன்னா அது மூடப்பட்டிருக்க வேண்டும் இங்கே இருக்கிற சுவிட்ச் போர்ட்ஸ் வந்து ப்ராப்பராக இருக்க வேண்டும் தண்ணி எங்கேயாச்சும் ஒரு சிவரில் ஒழுகிற மாதிரி இருந்துச்சுன்னா அதை பயன்படுத்தக்கூடாது நீங்கள் சொல்லுற மாதிரி தண்ணி தேங்குற வரும் பொழுது அந்தந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற லோக்கல் பார்ட்ஸ் நகராட்சிகள் சொன்னால் அவங்க தண்ணி எடுக்கக்கூடிய அந்த பம்ப் அவங்க ரெடியாக வச்சிருக்காது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எங்களுடைய பள்ளிக்கூடங்களுக்கு அது முக்கியத்துவம் தர வேண்டும் என்று நாங்கள் சொல்லியிருக்கின்றோம் அந்த டீச்சர்ஸுக்கு ஹெச்எம்ஸ்க்கு நாங்கள் வைத்த கோரிக்கை வந்து கீழ்தளத்தில் உங்கள் ஹெச்எம்ஸ் ரூம்ஸ் இருந்துச்சுன்னா முடிஞ்ச வரைக்கும் அந்த ஃபஸ்ட் ஃப்ளோரை மாற்றிவிடும் ஏன்னா அந்த கீழ்தளத்தில் மழை பெஞ்சு வரும்போது தான் அங்கே இருக்கின்ற டாக்குமெண்ட்ஸ் நமக்கு வந்து ஏன்னா இப்போ திருநெல்வேலியில் பெய்த மழையெல்லாம் ஒரு ஸ்கூலுக்கு நேராக அப்படி தான் கீழே டாக்குமெண்ட்ஸே சுத்தமாக போயிடுச்சாங்க ஸோ அந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு வந்து ஏற்கனவே லாஸ்ட் இயர் எங்கெங்கெல்லாம் பாதிக்கும் அந்த கிளாஸ் நீங்கள் நீங்கள் வந்து ஹெச்எம் ரூமாக ஃபஸ்ட் கொண்டு போங்க அப்படிங்கிற சொல்லிடுவோம் இப்படி எங்களுடைய ஸ்டாண்டர்ட் ஆப்ரேஷன் வச்சு இப்போ நேற்றே நாங்கள் அதுக்கான ஒரு ரிவ்யூ மீட்டிங் நடந்து இப்போ அதுக்கான தகவலையும் நாங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம் அது இது எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் தமிழ்நாடு முழுவதும் ஏற்கனவே அவர்கள் தயார் நிலையில் இருக்கிறாங்கன்னா ஒவ்வொரு வருஷம் நடைபெறுகிறது தான் என்று சொன்னாலும் இப்பொழுது உங்களுடைய கேள்வி மூலமாகவும் அவங்களை நான் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை நான் வைக்கின்றேன்